السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. نشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلام العظيم الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمان ألحقنا بهم ذريتهم وما ألتناهم من عملهم من شيء كل امرئ بما كسب رهين. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع عنه عمله إلا من ثلاثة، إلا من صدقة جارية أو علم ينتفع به أو ولد صالح يدعو له. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய கிருபையும் ஸலவாத்தும் எம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் பாதத்தை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தபோ தாபியீன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொள்கின்ற, நீ வாழ போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, இன்றைய தினம் என்பது எல்லா மக்களாலும் கொண்டாடப்படுகின்ற குழந்தைகள் தினம். குழந்தைகளை வந்து எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்று என்ன செய்வாங்க சொன்னா, இந்த வருஷத்துல ஒரு நாள் என்ன செய்வாங்க, இந்த ஒரு நாள் மட்டும் கொண்டாடுவாங்க. ஆனா மார்க்கம் எப்படி சொல்றது சொன்னா, வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும் இல்லை, எல்லா நாளும் கொண்டாடுங்க சொல்லுது. எப்படி கொண்டாட வேண்டும்?
குழந்தைகள் என்பது மார்க்கம் வந்து எந்த அளவுக்கு சொல்லுது சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், லில்லாஹி முல்கு ஸமாவாதி வல் அர்த். வானத்தில் உள்ள வானத்தில் உள்ளவங்க உள்ளவையும் பூமி பூமியில் உள்ளவையும் அல்லாஹ்வுக்கு சொந்தமாகும். அந்த ஆட்சி யாருக்கு? வானத்தில் உள்ள ஆட்சி பூமியில் உள்ள ஆட்சி யாருக்கு சொந்தம்? அல்லாஹ்வுக்கு சொந்தமானது சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யஹ்லுகு மா யஷா. அல்லாஹ் நாடியதை படைக்கின்றான். எதை அல்லாஹ் நாடுவானோ அதை அல்லாஹ் தஆலா படைக்கிறான் சொல்லிட்டு திரும்ப சொல்லி காட்டுறான், யஹபு லிமன் யஷாஉ இனாசா. அல்லாஹ் தஆலா யாருக்கு நாடுகின்றானோ அவருக்கு பெண் குழந்தை அல்லாஹ் தஆலா தருகின்றான், பெண் வாரிசு அல்லாஹ் தரான். திருப்பி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வ யஹபு லிமன் யஷாஉ துகூர். அல்லாஹ் தஆலா யாருக்கு நாடுகின்றானோ அவருக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான்? ஆண் குழந்தை அல்லாஹ் தஆலா தருகின்றான். அவன் யுஸவ்விஜுஹும் துக்ரான வ இனாசா. அல்லது ஆண்கள் பெண்கள் அல்லாஹ் என்ன செய்யறான்? இரண்டு ஜோடி அல்லாஹ் தஆலா கொடுத்து விடுறான். சில வீட்டுல பார்த்தா ஆண் குழந்தை இருப்பாங்க, பெண் குழந்தை இருப்பாங்க. திருப்பி அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வயஜஅலு மன் யஷாஉ அகீமா. சில அல்லாஹ் என்ன செய்யறான்? ஒன்றும் பெறாத மலடா அல்லாஹ் தஆலா ஆக்கிடுறான். எவ்வளவு கஷ்டப்பட்டா அவங்க என்ன கிடையாதுங்க, பிள்ளை பாக்கியம் கிடையாது. இது அல்லாஹ் சொல்ற அல்லாஹ் குர்ஆன் சொல்ற, இது அல்லாஹ்வோட நாட்டம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். யஹ்லுகு மா யஷா, சரி இருக்கட்டும். இப்ப இந்த இந்த ஆயத்து சொல்வது என்ன? இப்போ நம்ம நினைக்கிற சில நேரத்துல திருமணம் திருமணம் செஞ்சா நிக்காச என்ன செய்யணும்? அவன் கொஞ்ச நாள் வந்து குழந்தை பெற்றுக்கணும் இல்லைங்களா? பிள்ளை பெற்றுக் கொள்வது என்பது பிள்ளை பெற்றுக் கொள்வது என்பது நம்முடைய கையில கிடையாது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத். அல்லாஹ் தஆலா வந்து அல்லாஹ் பிள்ளை பிள்ளையுடைய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தரான்னு சொன்னா அது என்ன தெரியுமா? அல்லாஹ் தஆலா அவருக்கு தரக்கூடிய ரஹ்மத். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறா பாருங்க. நான் ரொம்ப பல இதுல நம்ம சொல்லி காட்டுவோம். அல்லாஹ் தஆலா செய்யக்கூடிய வழங்கக்கூடிய சோதனைகளை சோதனை என்ன தெரியுமா? அவனுடைய பிள்ளைகள் ஒன்று. இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா. அல்லாஹ் சொல்லி காட்டுறா, உங்களுடைய செல்வங்கள் உங்களுடைய பிள்ளைகள் வந்து சோதனை அல்லாஹ் சொல்லி காட்டுறா. என்ன சோதனை? ஒருத்தருக்கு அல்லாஹ் தஆலா வந்து ஒரு குழந்தையை அல்லாஹ் தரும் பொழுது அந்த குழந்தையை வந்து அவர் எவ்வாறு வளர்க்கிறார், எதை சொல்லி வளர்க்கிறார்? ஏன்னா நீங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க வளர்க்கக்கூடிய இந்த இன்னைக்கு வள வளர்க்கக்கூடிய அமைப்பை நீங்க மாறிவிட்டது. ஒரு காலம் இருந்தது, ஒரு காலத்துல எப்படி சொன்னா அது சொல்லுவாங்க இல்லையா, இருபது முப்பது வயசு ஆனா கூட அவருக்கு வந்து குழந்தை மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க எப்படி இருப்பாங்க? இருபது முப்பது வயசு ஆனாலும் கூட எப்படி சொன்னா மன எப்படி இருக்குவாங்க, மைண்ட் வந்து குழந்தை மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அது ஒண்ணும் தெரியாது, எதுவும் சொல்லி வளர்க்க முடியாது. அப்படிதான் இருந்தது. ரொம்ப சின்ன வயசுல பார்த்துருப்போம். ஆனா இன்னைக்கு அப்படியே இல்லை. இருபது வயசு முப்பது வயசு உள்ள அந்த நாலேஜ் எப்படி சொன்னா நீங்க பத்து வயசு பையனுக்கு வருது. இன்னைக்கு அவன் என்ன சொல்றான், அவன் நினைக்கிற சில நேரத்துல எப்படி கத்துக்கிறான் சொன்னா அது அல்ல, இன்னைக்கு இருக்கிற காலம் மாறிவிட்டது. இன்னைக்கு எப்படி சொன்னா இன்னைக்கு வந்து பிள்ளைகள் வளர்க்க முறையே மாறிவிட்டது.
ஆனா அதை பெரும்பாலும் சொல்லுவாங்க, உங்க பிள்ளை உங்களுடைய உங்களுடைய பிள்ளைகள் என்ன செய்யுங்க, மார்க்கத்தை சொல்லி வளருங்க. எப்படி மார்க்கத்தை சொல்லி வளர்ப்பது? காலை மாலை வந்து மக்கள் மட்டும் அழைச்சா போதுமா? நீங்க அவ்வளவு நினைக்கிறாங்க சில பேரு. அதாவது எப்படின்னா, அவங்க என்ன செய்வாங்க, அந்த பிள்ளைக்கு தேவையான உணவை இவங்க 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 வந்து வாங்கி கொடுப்பாங்க. யாரும் வந்து பொறுப்பெடுத்துக்க மாட்டாங்க. இவங்க என்ன செய்வாங்க, சம்பாதிச்சு வாங்கி கொடுப்பாங்க. அந்த பிள்ளைக்கு தேவையான உடையை என்ன செய்வாங்க, இவங்க தான் சம்பாதிச்சு வாங்கி கொடுப்பாங்க. ஆனா அந்த பிள்ளைக்கு தேவையான இறை அச்சம் என்பது அந்த வீட்டுல கிடையாது. என்ன செய்வாங்க தெரியுமா, காலை மாலை மக்கள் வந்தா போதும் பள்ளிவாசல்ல, அது அதே சொல்லி கொடுத்துருவாங்க. இறையச்சத்தை வீட்டுல கிடையாது. இது எங்களுக்காகவும் சம்மதம் கிடையாது. சொல்வது என்னங்க, காலை மாலை மாசம் அனுப்பிச்சா போதும். அது அந்த ஒரு மணி நேரத்துல அந்த இறையச்சம் வந்து போதிக்கப்பட்டால் அது சரியாகுமா என்று பார்த்தால் அது அல்ல. நபிசல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க பாருங்க, ஒரு தாயுடைய மடிதான் அந்த குழந்தைக்கு முதல் மதரசா. முதல் மத மதரசா எது சொன்னா, ஒரு குழந்தை, ஒரு தாயினுடைய மடிதான் ஒரு குழந்தைக்கு முதல் மதரசா. மதரசா அங்கதே ஸ்டார்ட் ஆகணும். இன்னும் சொல்ல போனால் ஒரு தாய் வந்து கருவுற்ற நிலையில என்ன செய்யணும், கருவுற்ற நாலு மாதம் ஆன ஆன போது என்ன செஞ்சா தன் உள்ளத்துல வந்து ஒரு இறையச்சத்தை உண்டாக்க வேண்டும். அங்கிருந்தே உற்பத்தி ஆகணும். அங்கிருந்தே உற்பத்தியாகி அந்த குழந்தை வந்து பெற்று எடுத்து பெற்று பெற்று அதாவது குழந்தை வந்து பெற்றுக் கொள்ளும் போது சரி, அந்த குழந்தை வந்து வளர்த்து அதை பேச ஆரம்பிக்கும் போது என்ன செய்யணும், அந்த தாய் என்பவர் அந்த குழந்தைக்கு அல்லாஹ்வுடைய அல்லாஹ் ரசூல் வார்த்தையை சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டும். இன்னைக்கு எப்படி சொன்னா நாலு வயசு அஞ்சு வயசு வரைக்கும் குழந்தைக்கு ஒண்ணுமே தெரியாது. இன்னைக்கு மூணு வயசு என்ன செய்வாங்க, ஸ்கூல்ல சேர்த்துடுவாங்க. ஆனா அஞ்சு வயசு ஆறு வயசு பாத்தீங்க சொன்னா ஒண்ணும் தெரியாது. கேட்டா என்ன செய்வாங்க, மாசாக்கு அனுப்பணும். இன்னைக்கு எல்லாம் மாறி விட்டாங்க. நீங்க வந்து பள்ளிக்கு அனுப்பி வந்து மதரசா உங்க மதரசாக்கு வந்து காலை மாலை பள்ளிக்கு அனுப்பி படிக்க பாடத்தை வந்து படிக்க சொல்வது போக விட சொல்வதை தவிர நீங்க எப்படி சொல்ற வீட்டுல என்ன செய்றாங்க, ஆன்லைன் மூலமாக வீட்டுக்கு வந்து கல்வி வந்து வரவழைக்கின்றார்கள் இல்லையா? சில அதிதி வீட்டுக்கு வர சொல்றாங்க, வீட்டுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க, நீங்க நீங்க வந்து மதரசா சொல்லிக் கொடுங்க. அப்ப என்ன சொன்னா சிந்திச்சு பார்க்க வேண்டும். இன்னைக்கு எப்படி சொன்னா வளர்ப்பு என்ன தெரியுமா, வளர்க்கும் போதே இஸ்லாமிய முறை இஸ்லாமிய முறைப்படி வளர்க்குமாறு இஸ்லாம் சொல்லுகிறது. அங்கேதான் நம்ம குழந்தையை கொண்டாடணும். என்ன செய்யணும், அந்த குழந்தைக்கு வந்து அல்லாஹ்வுடைய அல்லாஹ் ரசூலுடைய அந்த அந்த விஷயத்தை நாம் சொல்லித்தர வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் சொல்ற மாதிரி அதை சொல்றாங்க இல்லையா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் தாயார் வந்து அவங்க செய்ய துஆ அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அவங்க சொன்னாங்களா, ரப்பி இன்னி நதர்து மாஃபி பத்னி முஹர்ரரா. அதாவது அத ஹன்னா ஹன்னா சொல்லுவாங்க, தஃசீர்ல வருகிறது. மரியம் பீவி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தாயார் பேர் என்ன, ஹன்னா. அவங்க என்ன செய்றாங்கன்னா, அவங்க வயிற்றுல வந்து குழந்தை வந்து கருவுற்றும் பொழுது அவங்க என்ன செய்றாங்க, அவங்க நேர்ச்சை பண்றாங்க.
அதுக்கு வயிற்றில் இருந்த ஒரு குழந்தை என்பது ஆனா பெண்ணே தெரியல. அவனே ஒரு ஆணாக இருந்தா ஆணாக இருக்க வாய்ப்பு என்ன செய்யறாங்க, கருதி கொண்டு ஒரு நேர்ச்சை பண்றாங்க. அந்த குழந்தையை பெற்றெடுத்தா என்ன செய்யணும், நான் வந்து வயிற்று போக்கு திசை நான் வந்து நேர்ச்சி விட்டுறேன், அல்லாஹ்வுடைய வேலைக்காக அல்லாஹ்வுடைய இல்லத்துக்காக நான் என்ன செய்ய நான் வந்து நேர்ச்சை பண்ணேன்னு சொல்லி நேர்ச்சை அவங்க வந்து நேர்ச்சை பண்றாங்க. இது அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். ஆனா கஷ்டத்தை பார்த்தா எப்படி தெரியுமா, அவங்க வந்து பெற்றெடுத்தது என்னது, ஒரு பெண் குழந்தையை. பெண் குழந்தை பாக்குறாங்க. ஆனா நேர்ச்சை பண்றது என்னங்க, குழந்தை பிறந்தா அல்லாஹ்வுடைய பாதையில என்ன செய்யாது வந்து நான் வந்து அல்லாஹ்வுடைய பாதையை விட்டுடணும். இப்ப என்ன செய்ய தெரியுமா, சொன்னபடி அல்லாஹ்வுடைய பாதையில விட்டுடுறாங்க. அதுல அஸ்திவாரம் எங்க வருது, எங்க தெரியுமா வருது, அந்த தாய் கேட்ட துவா தான். என்ன துவா கேட்டாங்க, யா அல்லாஹ் என்னுடைய எனக்கு பிறக்கும் குழந்தையையும் அந்த குழந்தைக்கு பெற்று அந்த குழந்தை வந்து பெற்று பெற்றுக்கொள்ள குழந்தை என்ன செய்யணும், சைத்தானுடைய தீமை விட்டு பாதுகாப்பு தருவாய் சொல்லி துவா கேட்டாங்க. என்ன கேட்டாங்க, நான் நான் வந்து பெற்று நான் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய குழந்தை இருக்கு இல்லையா, அந்த குழந்தை அந்த குழந்தை வந்து எந்த குழந்தை வந்து பெற்று இருக்குமோ அந்த குழந்தை என்ன செய்யணும், சைத்தானுடைய தீங்கு விட்டு பாதுகாப்பு தருவாய் சொல்லி துவா கேட்டதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறா. எங்க இருந்து வருது இஸ்லாம்? இன்னைக்கு எல்லாம் பேஷனாக மாறிவிட்டது, எல்லாரும் மாறிடுச்சு. இன்னைக்கு எல்லாரும் பேஷன். குழந்தைக்கு வந்து பேர் வைப்பதாக இருக்கட்டும், அதெல்லாம் சொல்றாங்க. வந்து குழந்தை வந்து பிறந்த உடனே எப்படி சொன்னா வலது காலில் வந்து வாங்கும், இடது காலில் காமத்து சொல்ல சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா, நீங்க வந்து அதுவும் சடங்காக ஆகிவிட்டது. என்ன தெரியுமா, ஒரு குழந்தை வந்து பிறந்த உடனேயே கேட்கக்கூடிய முதல் வார்த்தை அல்லாஹ்வுடைய வார்த்தையாக இருக்கணும். அதுக்காக தான் எப்படி சொன்னா பிறந்த பிறந்த உடனே எப்படி சொன்னா வலது காலில் வந்து வாங்க சொல்லப்படுகிறது, இடது கால் வந்து காம சொல்லப்படுகிறது அந்த குழந்தைக்கு. அங்க ஆரம்பிக்கிறது மதரசா. நாம் என்ன செய்யறோம், அத்தோட விட்டுடுறோம். யாராவது கூப்பிடுற வாங்க சொல்லுங்க, குழந்தை பிறந்துச்சு வாங்க சொல்லுங்க, அவங்க அமைச்சரும் அத்தோட விட்டுடுறோம். அந்த குழந்தை அடுத்து என்ன தெரியுமா, அந்த குழந்தை அந்த குழந்தை அந்த குழந்தை வந்து வளர்வது செல்போனை பார்த்து கொண்டு வளர்கிறது. இன்னைக்கு செல்போனை பார்த்து வளர்கிறது. இன்னைக்கு எல்லா விதமான ஒரு கல்ச்சரையும் கலாச்சாரம் என்னன்னு சொன்னா செல்போன் மூலமாக வந்துவிட்டது. நீ பார்க்கலாமா இல்லையா, குழந்தை என்ன செல்போனை பார்த்து கொண்டு சாப்பிடுகிறது. இன்னைக்கு எல்லாமே பேஷன் ஆகிவிடுச்சு, பேஷன் ஆகிவிட்டது. அந்த குழந்தை வந்து வளர்ந்து ஒரு ஆறு வயசு ஏழு வயசு ஆறுன்னு மக்த அனுப்பலாம் வச்சுங்களேன், அங்க அந்த அஜிதா பாடு திண்டாட்டம் தான். எந்த பள்ளிக்கு வந்து அந்த குழந்தை மாசா செல்கிறதோ அந்த அஜித் பாடு திண்டாட்டம் தான். ஏன்னா ஒண்ணுமே இல்லை. தாய் சொல்லி தரணும் கலிமாவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். ஆனா தாய்க்கு தெரிஞ்சாதான் தாய் சொல்லி தர முடியும். அப்போ என்ன சொன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுற, இதெல்லாம் சோதனை. இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்கு சோதனை. நீங்க எப்படி வளர்க்குறீங்க, என்ன சொல்லி வளர்க்குறீங்க, நீங்க என்ன சொல்லி நாம் வளர்க்கிறோம், எதை சொல்லி நாம் வளர்க்கிறோம், ஆனா எதை சொல்லி வளர்க்க வேண்டும்? அல்லாஹ்வுடைய வல்லமை வல்லமை பத்தி அப்பப்ப சொல்லிக்கிட்டே இருக்கணும். பேச்சு வாக்குல சொல்லணும், கதை சொல்ற மாதிரி சொல்லணும். அல்லாஹ் ரசூலுடைய அவங்க தியாகங்கள், சஹாபாக்களுடைய தியாகங்கள், இதெல்லாம் செய்யணும். அந்த வரலாறை அப்பப்போ சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். சொல்லிக்கொண்டே இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நான் நாடு என்ன தெரியுமா, அந்த குழந்தை வந்து ஒரு சாலிஹான குழந்தையாக மாற வாய்ப்பு இருக்கிறது.
சிலர் சொல்லுவாங்க, நம்ம சொல்றவங்க எ- எ- வந்து நான் எவ்வளவு காலம் சொல்ல வேண்டும், எவ்வளவு காலம்னா சொல்லலாம். சிலர் எப்படி சொன்னா குழந்தைக்கு வந்து எப்படி சொன்னா அந்த குழந்தை வளர்ந்தவொடனே சொல்லி விட்டுருவாங்க பெற்றோர்கள். ஏன் தோலுக்கு வளர்ந்துட்டா, தோலுக்கு வந்தா சொல்லக்கூடாதா என்ன? பெற்றோர் வந்து தன்னை பிள்ளையை வந்து எவ்வளவு வந்தாலும் பெற்றோர் பெற்றோர் தானே, அந்த அந்தஸ்து மாற போறது கிடையாது. சொல்லிட்டே இருக்கணும். ஒரு கட்டத்துக்கு மேல என்ன தெரியுமா, நம்முடைய நம்முடைய அந்த அந்த விஷயத்தை அந்த தன்னுடைய பிள்ளைக்கு எத்தி வைக்க வேண்டும், எத்தி வச்சிடணும். சில பேர் சொல்லுவாங்க, என்னங்க நீங்க இப்படிலாம் இருக்கீங்க, உங்க பையன் உங்க பையனும் பொண்ணும் வந்து பேசிக்க மாட்டாங்களே. அது நம்முடைய சொல்லி வச்சிடணும், சொல்லி எத்தி வைக்கணும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சம்பவத்தை நம்ம கேட்டுருவோமா இல்லையா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் செஞ்சாங்க, அல்லாஹ்வோட பாதையில் மக்களுக்கு தாவத் பண்ணாங்க, அவன் மனைவி மக்களுக்கும் சொன்னாங்க. சில பிள்ளைகள் வந்து ஏற்றுக்கொண்டார்கள், ஆனால் ஒரு மகன் என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதுக்கு நூஹ் நபி நான் மகன் தாவத் செய்யணும்னு சொல்ல முடியுமா என்ன? அவன் தாவத்து பண்ணாங்க, எடுத்து சொன்னாங்க, அவன் மகன் என்ன செய்யல, கேட்கல. அல்லாஹ்வோட கோபத்துக்கு ஆளாகி அவன் வந்து அழிக்கப்பட்டதாக அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். அப்ப என்ன சொன்னா, ஒரு பெற்றோர் கடமை என்ன தெரியுமா? எப்படி வந்து அந்த குழந்தைக்கு தேவையான உணவை வந்து வாங்கி தருவாங்களோ அதே போல அந்த குழந்தைக்கு தேவையான உடையை வந்து வாங்கி தருவது போல அந்த தே- அந்த குழந்தைக்கு தேவையான ஒழுக்கத்தை என்ன செய்யணும், பெற்றோர் போதிக்க வேண்டும். பெற்றோர் வந்து குழந்தை முன்னால் நல்ல வார்த்தையை பேசணும், கெட்ட வார்த்தையை பேசக்கூடாது. பெற்றோர் தான் ரோல் மாடல். ஒரு குழந்தை எப்படி சொன்னா இயற்கையாவே அதை பார்த்து பார்த்து என்ன செய்யுமா, அது வந்து யாரை பார்த்து, புத்தகத்தை பார்த்து அது வளராது, அது தன்னுடைய முன்னால் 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 இருக்கக்கூடிய நபரை பார்த்து தான் அது வளரும். தாயையோ தந்தையை பார்த்து தான் அது வளரும். அது வளர வளர என்ன சொன்னா தாய் தந்தை வந்து சாலியாக இருப்பார்களானால் என்ன செய்வாங்க, அந்த குழந்தையும் சாலியாக வளரும். அந்த தாய் தந்தை வந்து என்ன சொன்னா, இல்லைங்க எனக்கு எனக்கும் தீனுக்கும் சம்மந்தம் இல்லை, நான் காலை மாலை தொப்பி போட்டு மாசம் காமிச்சு விடுவேன், எனக்கு அது தேவையில்லை சொல்லி விட்டாங்க சொன்னா என்ன தெரியுமா, ஒரு காலகட்டம் வரைக்கும் என்ன செய்யும், அந்த குழந்தை மதரசாக்கு சென்று அது இஸ்லாமிய தோற்றத்தில் இருக்கும். தானாக சுயமாக முடிவெடுக்கக்கூடிய அந்த தன்மை வந்து விடுன்னு சொன்னா தீனை விட்டு வெளியே போயிடும். நவதிகள் நல்லா காப்பாத்திட்டோம். இஸ்லாம் சொல்லக்கூடிய குழந்தை, இந்த இஸ்லாம் வந்து இப்படிதான் குழந்தை கொண்டாந்து சொல்ல தெரியுமா, இஸ்லாத்தை சொல்லி வளருங்க, மார்க்கத்தை சொல்லி வளருங்க. இன்னும் சொல்ல போனால் நபிசல்ல சொல்றா பாருங்க, ஹாஃபிது அலா அவுலாதிக்கும் ஃபிஸ் ஸலா, ஹாஃபிது அலா ஹாஃபிது அலா அவுலாதிக்கும் ஃபிஸ் ஸலா. நீங்க என்ன செய்யுங்க, உங்க குழந்தைக்கு நீங்க வந்து தொழுகை கொண்டு பாதுகாப்பு கொடுங்க, தொழுகை கற்றுக் கொடுங்க. தொழுகை நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டும். நீ நம்ம செய்யறோமா இன்னைக்கு? அல்ஹம்துலில்லாஹ் ஒரு சிலர் செய்யறாங்க, நம்ம இல்ல சொல்ல முடியாது. அந்த பெரும்பாலும் பார்க்கும் பொழுது சம்மந்தமே இல்லை. ஏன் சொன்னா அது எத்தி வச்சா தானே சொல்லணுமா இல்லையா? நம்ம நம்ம கடமை அதுதானே. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இன்னும் சொன்னோம்னா வஅல்லிமுஹும் ஹைரா அம்சல்ல சொல்றாங்க, வஅல்லிமுஹும் ஹைரா, அந்த குழந்தைக்கு வந்து நீங்க வந்து நல்லதை கற்றுக் கொடுங்கள். யாரை பார்த்து சொல்றாங்க? அம்சல்லா அவங்க பெற்றோரை பார்த்து சொல்றாங்க, அஜரை பார்த்து சொல்லல. அஜர் என்ன பள்ளிக்கு வந்து மக்தம் போயிட்டே இருப்பான், அது வேறதான். ஆனா பெற்றோரை பார்த்து என்ன சொன்னா, ஒரு நாளைக்கு வந்து ஒரு மணி நேரம் தான் பள்ளிவாசல் வந்து அஜித் அஜித்தை பார்த்து அந்த குழந்தை வந்து மார்க்கத்தை படிக்கும். பாக்கி வந்து இருபத்தி மூணு மணி நேரம் என்ன செய்யும்? வீட்டுல தான் இருக்கும். தாயை பார்க்க, தந்தையை பார்க்க, அண்ணனை பார்க்க, தம்பியை பார்க்க, வீட்டை பார்க்க, வீட்டோட ஹாலை தான், வீட்டுடைய அந்த அந்த நிலையை பார்க்கும். அப்ப அந்த குழந்தை எப்படி சொன்னா எங்க சூழல் மாற வேண்டும்? வீட்டில சூழல் மாறணும். நாம் சொல்ல வேண்டும், அந்த குழந்தைக்கு வந்து தவறு செய்கிறதா, இது தவறு என்று நாம் சொல்ல வேண்டும். அந்த குழந்தைக்கு வந்து அப்போ என்ன செய்யணும்? வந்து உபதேசம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இப்ப அவ்வாறு செய்ய தவறும் பொழுது அந்த குழந்தை என்ன செய்யாதுங்க, நல்ல இஸ்லாமிய குழந்தையை வளர்வதற்கு வாய்ப்பு இல்லாத போகிறது. அல்லாஹ் தஆலா காப்பாத்து. ஏன்னா நம்ம அல்லாஹ் தஆலா வந்து குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் தந்துடுறான். தரான்னு சொன்னா பெரிய விஷயம் இல்லைங்க, அது சாதாரண விஷயம் இல்லை. அது அல்லாஹ் ஒரு பெரிய நினைமத்து, அது சாதாரண விஷயம் இல்லை. எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, எவ்வளவு பல காலம் திருமணம் மாதிரி பல காலம் எவ்வளவு சிகிச்சை பண்ணாங்க, குழந்தை பாக்கியமே கிடையாது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பார்த்து சொன்னா கிட்டத்தட்ட வந்தா எண்பது தொண்ணூறு வயசுக்கு அப்புறம் என்ன செய்யுதுங்க, முதல் முதல் மகனே அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். இஸ்மாயில் நபி இஸ்மாயில் நபி வந்து எப்ப பிறக்கிறாங்க? இப்ராஹிம் நபி அவங்க நம்ம இப்ராஹிம் நபி வந்து எண்பது எண்பத்தஞ்சு வயசு தாண்ட பிறகுதான் அல்லாஹ் என்ன செய்யறான், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இந்த குழந்தை அல்லாஹ் தஆலா தருகின்றான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பாருங்க, அவங்க பல காலம் வந்து குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யறாங்க, அல்லாஹ் துஆ கேக்குறாங்க. அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், காஃபிஹா ஐ யா ஐன் சா திக்ரு ரஹ்மத் ரப்பிக அப்து ஜக்கரியா சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது நான் தான் ரப்பு நிதான ஹஃபியா சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஜக்கரியா துஆ துஆ கேக்குறார், யா அல்லாஹ் என்னை வெறுமனே விட்டு விடாதே, வாரிசுலாம் விட்டு விடாதே. என்ன அவர் வந்து தளர்ந்துட்டாரு. ஏன்னு சொன்னா கால ரப்பி இன்னி மஹனல் அஸமு மின்னி, இன்னி மஹனல் அஸமு மின்னி, என்னுடைய எலும்பு எப்படி சொன்னா மகன் பலகீனமாயிருச்சு. அவ்வளவு காலம் ஆகி அவங்க வந்து என்னென்ன அவருக்கு வந்து குழந்தை பாக்கியமே இல்லை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு. வஸ்தால ராசு சைபா, முடி வந்து வெளுத்து பழுத்து விட்டது. முடி வெளுப்பது என்பது வேற, முடி வெளுத்து பழுத்து விட்டது, ஆனா குழந்தை பாக்கியமே இல்லை. ஆனா அல்லாஹ் மேல நம்பிக்கை விடவே இல்லை. அவன் என்ன செய்யறாங்க, அல்லாஹ் துவா கேட்கிறாங்க. அல்லாஹ் என்ன செய்யறான், இஸ்ஹா யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா என்ற பேரோட குழந்தை அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த குழந்தை பேரை வைத்துட்டு அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு வந்து யஹ்யா என்ற பேரோட குழந்தை பிறகு அல்லாஹ் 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 வந்து நச்சிட்டு சொன்னதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அப்ப என்ன சொன்னா அல்லாஹ் தஆலா வந்து சொல்றாங்க இல்லையா, அல்லாஹ் தஆலா ஒருத்தருக்கு வந்து குழந்தை பார்த்து அல்லாஹ் தரான்னு சொன்னா அது அவனுடைய மிகப்பெரிய ரஹமத். அது எவ்வாறு நாம் பாதுகாக்கிறோம், எப்படி கொண்டு போறோம், எதை சொல்லி கொண்டு போறோம்? இன்னும் சொல்ல போனால் யார் ஒருத்தர் வந்து அல்லாஹ்வுடைய பாதையில வாழ்ந்து ஈமானோடு வாழ்ந்து அவனுடைய பிள்ளைகளை வந்து ஈமானோடு வாழ்ந்தாங்கன்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்யறான், கியாமத்து நாள்ல இந்த பெற்றோரையும் பிள்ளை அல்லாஹ் என்ன செய்யறான், சொர்க்கத்தை வந்து ஒண்ணு சேர்த்து வைப்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான்.
சொர்க்கத்தை அல்லாஹ் என்ன செய்யறா? அந்த பெற்றோரையும் பிள்ளை அல்லாஹ் என்ன செய்யறா? ஒன்றாக சொர்க்க சொர்க்கத்தை சேர்த்து வைப்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அல்லாஹ் சொல்ல பாருங்க, வல்லதீன ஆமனு, யார் ஈமான் கொண்டிருப்பார்களோ, வத்த பஅத்துஹும் துர்ரியத்துஹும் ஈமானி, அவன் சந்ததி அவன் பிள்ளை என்ன செய்யறா? ஈமானை கொண்டு அவங்களை பின் தொடர்ந்து வாழுறாங்க. இவங்களும் ஈமான் கொண்டு இருக்கிறாங்க, அந்த பிள்ளை என்ன செய்றாங்க? அதே போல ஈமான் கொண்டு அவங்களும் வாழறாங்க. சொன்னா அல் ஹக்னா பிஹிம் துர்ரியத்தஹும், நாம் என்ன செய்வோம்? சொர்க்கத்துல அவன் பிள்ளையோட நம்ம ஒன்று சேர்த்து வைத்துப்போ அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வமா அலத்னாஹும் மின் அமலிஹிம் மின் ஷையின், அவனுடைய எந்த அமலையும் நான் வீணாக்க மாட்டோம். யார் அமல் அல்லாஹ் வீணாக்கிட மாட்டான். எல்லாருக்கும் அவருக்கு அவர் அவர் செய்த அமல் அல்லாஹ் செய்யற அல்லாஹ் வந்து அல்லாஹ் அடுத்த கூலி வந்து அல்லாஹ் கொடுத்துடுறான் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறா, குல்லு முறையும் பிமா கஸப ரஹீன், ஒவ்வொரு மனிதனும் அவன் செய்த செயலுக்கு அவன் தான் பொறுப்பாளி இல்லைங்களா? அவர் பெற்றோராக அவர் செய்த செயலுக்கு பெற்றோர் தான் பொறுப்பாளி. பெற்றோர் வந்து ஒரு ஒரு தவறான முறையில் பிள்ளையை வளர்த்தி விட்டு அது பிள்ளை வந்து தவறு செய்யும் தவறுக்கு ஒரு சமுதாயத்தை நம்ம குறை சொல்ல வந்து குறை சொல்ல முடியாது இல்லைங்களா? அப்ப என்ன சொன்னா குள்ளுக்கு குள்ளு முறை பிமா கஸப ரஹீன், ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும்? தன்னுடைய பொறுப்பை இருந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன பொறுப்புங்க? அந்த குழந்தை நான் முன்பு சொன்ன மாதிரி தான் உணவு உடையில கூட நல்ல ஒழுக்கத்தையும் கற்றுத்தர வேண்டும், நல்ல அதையும் நாம் நல்ல அதையும் நாம் சொல்லித் தரணும், மார்க்கத்தை நாம் சொல்லித் தர வேண்டும். அவ்வாறு சொல்லித் தரும்போது அல்லாஹ் என்ன செய்யறா? அந்த குடும்பத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு கண் குளிர்ச்சியான வாழ்க்கையை வந்து அல்லாஹ் தஆலா தருகின்றார். பூமியிலான மக்கள் சொல்லுவாங்களா, ஈமான் கொண்ட மக்கள் சொல்லுவாங்களா, யா யா அல்லாஹ் ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன். ஈமான் கொண்ட மக்கள் அல்லாஹ் துஆ கேட்பாங்களா, ரப்பனா எங்கள் இறைவா, ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா, எங்களுடைய மனைவிமார்கள் எங்களுடைய குழந்தைகள் இது மூலமா நீ எங்களுக்கு எங்களுக்கு வந்து தருவாயாக, குர்ரத அயுன், கண் குளிர்ச்சி தான் அல்லாஹ் அல்லாஹ் கேட்பாங்களா. கண் குளிர்ச்சி என்பது என்ன தெரியுமா? நம்முடைய பிள்ளையை பார்க்கும்போது நம்ம நமக்கு சந்தோஷம் ஏற்படணும். ஆஹா, நல்ல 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 அதை போல நம்ம வந்து வளர்த்துருக்கிறோம், நல்ல மார்க்கத்தோடு நம்ம வந்து வளர்த்துருக்கிறோம், நம்ம கல்விக்கு சந்தோஷம் இருக்கணும். அந்த சந்தோஷம் இருக்குமேயானால் குடும்பம் எப்படி இருக்கும்? கண் குளிர்ச்சியாக இருக்கும். நீங்க வந்து அதை விட்டு விட்டு இன்னைக்கு உலகம் போற போக்கல்ல உலகம் என்னென்னலாம் சொல்லுகிறதோ, நான் முன்பு சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு வந்து வளர்க்கக்கூடிய முறையே மாறிவிட்டது. ஒரு காலத்துல பெற்றோர் வந்து பிள்ளையை வந்து அடிச்சு வளர்த்தாங்க. இன்னைக்கு யாரும் அடிக்கிறாங்க? இன்னைக்கு அடிக்க மாட்டாங்க, அடிச்சா குற்றம் சொல்லுவாங்க. இன்னைக்கு பெற்றவங்க புள்ளி அடிச்சா பெற்ற ஜெயில தான் இருக்கணும். ஆசிரியர் மாணவன் அடிச்சா ஆசிரியர் ஜெயில இருக்கணும். இன்னைக்கு நிலைமை அப்படி ஆயிடுச்சு இன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து கண்டிப்பு என்பது இல்லாததுனாலதான் இன்னைக்கு என்ன ஆகுதுங்க, பல தவறு பல குற்றம் வந்து சில பிள்ளைங்க தேர்வு செய்வதற்கு அதுக்கே வந்து ஒரு ஒரு துணையாக மாறுகிறது.
சிந்திச்சு பார்க்கணும். நீங்க என்னன்னு சொன்னா கண்டிப்பு முறையே மாறிவிட்டது. தன் பிள்ளை எது பேசுறாலும் அதுக்கு அது வந்து ஆமோதிக்கிறாங்க, சரின்னு சொல்லணும். தவறே பேசுனா என்ன செய்யறாங்க, தவறே எவர் தவறு சுட்டி காட்டுறது கிடையாது. அப்ப அது என்ன சொன்னா, அவ்வாறு வளரும் பிள்ளை என்ன, பிள்ளைங்க வந்து எப்படி தெரியுமா, ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தன் மார்க்கத்தை சொன்னால் கூட மார்க்கத்தை என்ன செய்வாங்க, வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அல்லாஹ் தஆலா காப்பாற்றணும். இதை நப்செல்லாம் சொல்லி காட்டுறாங்க, குல்லுக்கும் ராயின், நீங்க எல்லோரும் பொறுப்புதாரிகள் தான், எல்லோரும் பொறுப்பாளிகள். குல்லுக்கும் மஸ்ஊல் அன் ரஅய்யத்திஹி, நீங்க எல்லாம் வந்து உங்க பொறுப்பு கூட அல்லாஹ் கிட்ட அல்லாஹ் கிட்ட நீங்க வந்து விசாரிக்கப்படுவதா அல்லாஹ் அல்லாஹ்வோட தூதர் அவங்க அவங்க சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ் விசாரிப்ப மறுமை நாள்ல உங்களுக்கு என்ன செல்வத்தை கொடுத்தா நீங்க என்ன பண்ணீங்க, உங்க குடும்பத்தை கொடுத்தா நீங்க என்ன பண்ணீங்க, உங்க பிள்ளைகளுக்கு பிள்ளையை கொடுத்தேன்னு நீங்க வந்து என்ன பண்ணி அல்லாஹ் அல்லாஹ் கேட்பான். அப்ப நம்மளுக்கு வந்து என்ன பதில் சொல்ல வேண்டும், என்ன பதில் சொல்ல முடியும்? அதனால வந்து என்ன சொன்னா, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வந்து அல்லாஹ் தஆலா வந்து சொன்னா நமக்கு வந்து அல்லாஹ் வந்து பிள்ளை பாக்கியத்தை அல்லாஹ் தந்த செய்யணும், பிள்ளையை வந்து அல்லாஹ் தந்த ரஹமத்தாக எண்ணிக்கொண்டு அந்த குழந்தையை நல்ல முறையில் நாம் வந்து வளர்க்க வேண்டும். அதுக்கு அடுத்த கட்டமாக என்ன தெரியுமா, குழந்தைக்கு வந்து பேர் வைப்பது, குழந்தைக்கு பேர் வைப்பது. நீ பேர் வைக்கிறத வந்து பார்த்து சொன்னா இன்னைக்கு வந்து யாரு பேர் வைக்கிறா? இன்னைக்கு பேரு கூட ஃபேஷனா மாறிவிட்டது. நீ பேர் எப்படி சொன்னா நெட்டில் தேடுறாங்க. ஒரு காலகட்டத்தில் முன்னாலாம் வந்து நான் சின்ன வயசா இருக்கும்போது நான் இப்படிதான் குழந்தைக்கு பேர் வச்சா என்ன செய்வேன்னா அஜித்தை கேட்பாங்க. அஜய் வந்து பையன் பிறந்தா என்ன பேர் வந்து கேட்பாங்க. அஜய் சொல்லுவாங்க, பேர் வச்சுருவாங்க. சஹாபல் பேர் சொல்லுவாங்க, நபியுடைய பேர் சொல்லுவாங்க, இல்ல வந்து அல்லாஹுடைய பேர்ல ஏதாவது தொடர்ந்து பேர் என்ன செய்வாங்க பேரை சொல்லுவாங்க. இவ்வாறு சொல்லி இப்போ குழந்தைக்கு வந்து பேர் வைப்பாங்க. நீங்க எப்படி மாறிச்சு சொன்னா அதுல வந்து பழமைவாதம் ஆயிடுச்சு. இன்னைக்கெல்லாம் எல்லாம் பழசாகி போச்சு. எல்லாம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம ஒரு பேர் வைப்போம், நாம ஒரு பேர் வச்சு அதுக்கு அர்த்தத்தை தேடுவோம். நபிசல்லாஸ் எப்படி சொன்னா எத்தனையோ சஹாபிகளுக்கு வந்து பேரை மாத்தி இருக்கிறாங்க. ஒரு சில சஹாபிக்கு பார்க்கும்போது எப்படி சொன்னா அவர் வந்து ஆஹ் சொல்லுவாங்க இல்லையா, ஆஹ் அதாவது தோல்வி, தோல்வி என்ற பேர்ல உள்ள ஒரு பேர் வச்சிருக்காரு. தோல்வின்னு சொல்லி பேர், அது பேர் அரபியில் சொன்னா வேணும்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஞாபகத்துக்கு வரல. அது கேட்கற பேர் என்ன கேட்டா அந்த அர்த்தம், பேருக்கு அர்த்தம் என்ன, தோல்வி. தோல்வி நஷ்டமான நஷ்டமான சொல்லி அர்த்தம். அந்த நபிசல்லா சொல்றாங்க, நஷ்டம் கிடையாதுப்பா, நீ சாது. சாது என்பது என்ன, வெற்றியாளர். நபிசல்லா பேர் வைக்கிறாங்க. இப்படி நபிசல்லா எப்படி சொன்னா நல்ல அர்த்தமுள்ள பேர் நபிசல்லா அவங்க சூட்டி இருக்கிறாங்க. இன்னைக்கு என்னங்க, இன்னைக்கு பேருக்கு அர்த்தம் சம்மந்தம் இருக்கா? நாமெல்லாம் குழப்பிக்கிறேன். இன்னைக்கு சில எப்படி சொன்னா சில வந்து பேரை வைத்து விட்டு இந்த பேருக்கு என்ன அர்த்தம் கேட்கறாங்க. அஜித் என்ன செய்ய அப்பதான் புக்கத்தை பார்க்கணும். புக்கில் கிடையாது, எங்கேயுமே கிடையாது. என்ன சொல்ல, இவங்களாக தேடி கொண்டு வைக்கும் பெயர்கள். அப்ப நம்ம எந்த பெயரை வைக்கின்றோமோ அந்த பேர் என்ன தெரியுமா, அந்த குழந்தை வாழ்க்கையே மாற்றிடுங்க, வாழ்க்கையே மாற்றிடும். நபிசல்லா என்ன செய்றாங்க, அலி அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்தவொடனே முதல் குழந்தை பிறந்தது அலி அவங்களுக்கு பிறந்தவொடனே சொல்ல அலி என்ன செய்யறாங்க, அந்த குழந்தை வந்து ஹர்புன்னு பேர் இருக்கிறாங்க. ஹர்ப் என்பது என்ன, போர், யுத்தம் சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு அர்த்தம் ஹர்புன்னு பேர் இருக்காங்க. நபிசல்லா உங்க குழந்தை என்ன பேர் வச்சு கேட்கும் பொழுது இப்ப அலி சொல்றாங்க ஹர்புன்னு பேர் வச்சிருக்கிறேன். அப்ப சொல்றாங்க ஹர்புன்னு வைக்கிறாங்க ஹசன் பேர் வை. நபிசல்லா செஞ்சாங்க குழந்தை முதல் குழந்தைக்கு ஹசன் பேர் வைக்கிறாங்க. ஹசன் என்பது என்ன, அழகானவர்.
திருப்பி அடுத்த குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை என்ன செய்றாங்க? இதே ஹர்புன்னு பேர் வைக்கிறாங்க அலி அவங்க. ஏன்னா போர், ஏன்னா அலியா வந்து போர் வந்து மிக விருப்பமா இருந்ததுனால அந்த குழந்தைக்கு வந்து போர், போ- போர் என்ற பேர் இருக்கிற அவங்க வந்து அவங்க அந்த போர் என்ற பேர்லேயே வந்து பேர் வைக்குமாறு விரும்பினாங்க. ஆனா நபி செய்யல, அது விரும்பவே இல்லை. சொல்ல சொன்னாங்க. அந்த ரெண்டாவது குழந்தை என்ன செய்றாங்க? ஹுசைன் பேர் வைக்கிறாங்க. அப்ப என்ன சொன்னா, பேர் வைக்கும் என்ன செய்யுங்க? நல்ல அர்த்தமுள்ள பேராக வைக்க வேண்டும். குறிப்பாக என்ன தெரியுமா, நம்முடைய முன்னோர்களான சஹாபிகள் ஆண் குழந்தையாக சஹாபி பேர் வைக்கலாம், தப்பே கிடையாது. சஹாபி பெண்மணி பேர் வைக்கலாம், தப்பே கிடையாது. அப்ப என்ன தெரியுமா, ஆறு பேசிக்க என்ன செய்யணுங்க, இஸ்லாமிய முறையை நம்ம வந்து வளர்க்க வேண்டும். நல்ல முறை என்ன செய்யணும், அந்த குழந்தை நல்ல பேரை வச்சு வளர்க்கணும். வீட்டை நல்ல முறையை சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். இவ்வாறு வளர வளர அந்த குழந்தை என்ன செய்யும், அந்த குழந்தை என்ன செய்யும், ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இவங்களே இல்லைன்னா கூட அந்த குழந்தை தீன் முறைப்படி அந்த குழந்தை வளர்ந்து தீனுக்கு முன்மாதிரியாக வாழும். இதுதான் இஸ்லாம், இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய குழந்தைகள் தினம். நீங்க எப்படி சொன்னா குழந்தை தினம் சொன்னா என்ன செய்றாங்க, பேச சொன்னா ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறது, இதெல்லாம் செய்ய குழந்தை என்ன செய்வோம், என்னென்ன செய்ய, எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்ய வைப்பது. இது இப்படிதான் ஆயிடுச்சு இன்னைக்கு. அப்படி அல்ல, மார்க்கம் சொல்லுது குழந்தை கொண்டாட சொல்லுது. குழந்தை கொண்டாடுங்க, நல்லா கொஞ்சம் விளையாடுங்க, தப்பு இல்லை. ஆனா மார்க்கம் அனுமதித்த முறையில செய்யுங்க. நம்முடைய குழந்தைய வந்து கொஞ்சம் கூட நபியை சொன்னதுதான், நபியே சொன்ன சொல்லிட்டா சொல்லிட்டே போன டைம் இல்லை. எது சொல்ல சொன்னா அந்த மாதிரி அல்லாஹ் தாலா வந்து நமக்கு வந்து குழந்தை குழந்தை அல்லாஹ் தரான்னு சொன்னா அந்த குழந்தை என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றி சொல்லி வளர்க்க வேண்டும். இதுதான் அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறா, இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா. உங்களுடைய செல்வமும் உங்களுடைய பிள்ளையும் வந்து ஒரு சோதனை அல்லாஹ் சொல்றா பாத்தீங்களா. அவங்க அல்லாஹ் தாலா கேட்கும் என்ன செய்யணும், யா அல்லாஹ் உன்னை எனக்கு வந்து அமானத்தா தந்த குழந்தை என்ன செஞ்சாங்க, உன்னோட மார்க்கத்தை பற்றி நான் வளர்த்த வளர்த்து வளர்த்தேன்னு சொல்ல என்ன செய்யணும், தைரியமாக சொல்லுவதற்கு நாம் தயாராக இருக்கணும். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் வந்து நான் மட்டும் இல்ல, நம்ம சந்ததியையும் அவன் மரத்தில் பின்பற்றி வாழும் சமுதாயம் ஆக்கி அருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் ஓதுங்க.